வினோதமான திருமணம். மணப்பெண் மணமகள் நிர்வாணமாக வந்தார்கள். கட்டிப்பிடித்து டார்ச்சர் செய்யும் இளசுகள். தன்னுடைய காதலனை BreakUp செய்தார் shruti hassan. மாதம்பட்டி படத்திலிருந்து கல்தா.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். வினோதமான திருமணம். மணப்பெண் மணமகள் நிர்வாணமாக வந்தார்கள். அதே போல விழாவில் கலந்து கொண்ட அத்தனை பேரும் நிர்வாணமாக வந்தார்கள். நம்ம ஊரில் கல்யாணங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். முதல் நாள் பந்தக்கால், அதுக்கப்புறம் மருதாணி, மறுநாள் கல்யாணம், மூணாம் நாள் ரிசப்ஷன் என்று அமர்க்களப்படும். அதான் மூணு நாள். அதுவும் இந்த ஐயர் ஐயங்கார் திருமணம்னு சொன்னாங்கன்னா ஊஞ்சல், அப்புறம் க அந்த காசு எடுக்கிறது, இப்போல்லாம் நிறைய திருமண சடங்குகள் இருக்கிறது. அந்த மாதிரி இப்போ சமீபத்தில் கூட நெப்போலியன் மகன் திருமணத்தில் அப்படி தான் திருமணம் நடந்துச்சு. அதாவது மூன்று நாட்கள் தொடர்ந்து திருமணம், திருமண வைபவங்கள். காசு இருந்தால் என்ன வேணால் செலவு பண்ணிக்கலாம், காசு இல்லைன்னா பேசாமல் வடபழனி கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏத்தாப்ப ஒரு பத்து வரைக்கும் சோத்தை போட்டு முடிஞ்சால் உங்களுக்கு கதை முடிஞ்சுது. இப்படியும் நடந்து கொள்கிறார்கள். ஆனால் ஒரு நாட்டில் வினோதமான திருமணம், அதாவது என் எதைத்தான் வினோதமாக என்று சொல்வதில்லை. ஏன்னா மேல் நாட்டில் எதுவுமே தப்பு இல்லை, எல்லாமே சரிதான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கிறது, சுதந்திரம் இருக்குது. அந்த அடிப்படையில் மணப்பெண்ணும் மணமகனும் நிர்வாணமாக மேடையில் இருந்தார்கள். அங்கே கலந்து கொண்ட அத்தனை பேரும் நிர்வாணமாக இருந்தார்கள். போன வருஷத்துக்கு ஒரு முறை இந்த திருமண விழாக்கள் அங்கே நடைபெறுகிறது. எங்கே நடைபெறுகிறதுன்னு சொன்னால் கரீபியன் தீவு. கரீபியன் தீவில் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நிர்வாண திருமணம் ஒரு விசேஷ சடங்காகவும் விசேஷ திருவிழாவாகவும் நடந்து வருகிறது. இந்த படித்த உடனே நிறைய பேர் இந்த கமெண்ட்டில் என்ன போடுறாங்கன்னா, ஆஹா நம்ம நாட்டிலையும் இப்படி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு திருவிழா, திருமண திருவிழா நடந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி தப்பாக நினைக்காதீங்க, நம்ம இந்திய கலாச்சாரம் அதுக்கு வந்து ஒத்துக்காது, சட்டமும் அப்படி அல்ல. கரீபியன் தீவில் இப்படி ஒரு நடந்திருக்கு, அது ஒரு செய்தி, அவ்வளவுதான். கட்டி பிடித்து டார்ச்சர் செய்யும் இளசுகள், அரசு போட்ட தடை உத்தரவு. இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். ரயில்வே ஸ்டேஷன் வெளியூருக்கு நமக்கு வேண்டியவர்கள் வந்து ரயிலில் வெளியூர் செல்கிறார்கள். கொஞ்சம் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கட்டும்னு குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, புதுமண தம்பதிகள் போய் செட்டிலாக வராங்க ஒரு கிராமத்துலன்னா, அங்கே மணமகனுடைய பெற்றோர்கள், மணமகனுடைய ஒருவர் உறவினர்கள், அதேமாதிரி மணப்பெண்ணுடைய உறவினர்கள் எல்லாரும் வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்துடுவாங்க. இப்போ வேகமாக ரயில்வே பிடிக்க போகணுன்னா எல்லாருமே சிரமப்படுவாங்க. இடிச்சுக்கிட்டு போயிட்டு நகருப்பா நகருப்பான்னு பெரிய டார்ச்சராக இருக்கும். அதனால தான் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் பத்து ரூபா அப்படின்னு நிர்ணயம் செய்தார்கள். அதாவது கெஸ்ட்டு அங்கே பிளாட்ஃபார்மில் நிற்கிறது பத்து ரூபா கட்டணம் அப்படின்னு வைத்த வைத்தார்கள். இப்போ வெளிநாட்டில் நியூசிலாந்து நாட்டில் ஒரு பெரிய டார்ச்சர் என்னென்னா, அங்கே விமானம் தானே, விமானத்தில் எல்லோரும் பயணம் செய்ய வருகிறார்கள். பயம் வரும்போது விமான நிலையத்திலே வழி அனுப்புவதற்கு இளசுகள் வருகிறார்கள். அப்போ இளசுகள் வரும்போது அங்கெல்லாம் வந்து ஹக் பண்ணுறது ஒரு உரிமை பெற்றது, சுதந்திரம் பெற்றது. இளசுகள் வந்து எல்லாரும் கட்டி பிடிப்பாங்க. சரி, கட்டி பிடிக்கிறவங்க உடனே கட்டி பிடிச்சி விட்டுற வேண்டியதானே. பத்து நிமிஷம் அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்களாம், முத்தமிடுவாங்களாம். இதனால் வருகிற பயணிகளுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குன்ட்டு நியூசிலாந்து அரசு இப்போது தடை உத்தரவு போட்டிருக்கு. தடை உத்தரவுன்னா ஹக் பண்ணுறதுக்கு, கட்டி அணைப்பதற்கு, முத்தமிடுவதற்கு தடை உத்தரவு அல்ல. நீ கட்டி பிடிக்கலாம், முத்தம் பிடிக்கலாம், டான்ஸ் கூட ஆடலாம், அஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே என்ன சொன்னால் அங்கே தண்டனை இருக்குது நியூசிலாந்து நாட்டில். அதே மாதிரி இங்கேயும் இந்த வழி அனுப்ப வருகிறவர்கள் கொஞ்சம் ஓரமாக பிளாட்ஃபார்மை விட்டு தள்ளி நின்னா வர்றவங்க போகிறதுக்கு வசதியாக இருக்கும். எல்லாருமே அந்த க கம்பார்ட்மெண்ட் பக்கத்தில் வந்துக்கிட்டு நல்லா போயிட்டோம்மா, ஞாயிற்றுக்கிழமை எண்ணெய் வச்சு குளிமா இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தால் எந்த ஊர்லப்பா இருக்கீங்க, என்ன எங்கே போக போகிறீங்க, மறுபடியும் நீங்கள் பத்து நாள் கழிச்சு அந்த ஊருக்கு தானே போகிறீங்க. இது வந்து நியூசிலாந்து நாட்டில் ஒரு தடை உத்தரவு போட்டிருக்கிறார்கள். அதாவது விமான நிலையத்திலும் சரி, ரயில் நிலையத்திலும் சரி, வழி அனுப்ப வந்துகிறவர்கள் கட்டி இணைத்து தங்களுடைய அன்பையும் காதலையும் பரிமாறிக்கொள்வதற்கு அஞ்சு நிமிஷம்தான் அனுமதி. அஞ்சு நிமிஷம் மேலே அனுமதி கிடையாது. இப்போ எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நான் ரொம்ப நாளாக இந்த கல்யாண வீடுகளுக்கு போனாச்சுன்னா கீழேருந்து அண்ணன் சொல்லுவேன், மேலே சீட்டு இருந்தால் மட்டும் சொல்லுங்கள், நான் வர்றேன். சீட்டு காலியான பிறகு சீட்டு வேக்கண்ட்டாக இருக்கும்போது நான் சாப்பாடு சாப்பிட்றேன்னு சொல்லிடுவேன். இப்போ சில கல்யாண வீடுகளில் அவங்களே சார் சாப்பிட போங்க சார், ரெடியாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தாலி கட்டி முடிஞ்சவங்க திரும்பி பார்த்தா ஒருத்தர் இருக்க மாட்டான், எல்லாம் போய் அங்கே ஒரே ஜாம் பேக் ஆயிரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேருக்கு முன்னால் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருப்பான். கேவலமாக இருக்கும். நீ சோத்துக்கு என்னடா நீங்கள் அலையிறீங்க அப்படின்னு நானே பல கல்யாண வீடுகளில் சாப்பிடாம வந்திருக்கேன். அதாவது சாப்பிடும்போது அவங்களை டார்ச் செய்கிறதுக்காக பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருப்பார் ஒருத்தர், எப்படா சாப்பாடு முடிப்பான். நம்ம திரும்பி பார்த்தோன்னு வச்சுங்க, நமக்கு சாப்பிடவும் கூடாது, ஒன்றும் கூடாது. இதை பார்த்துக்கிட்டே இருந்த நீதிமன்றம் இப்போ சமீபத்தில் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அது பெருசாக வந்து இப்போ நம்ம பத்திரிகைகள் பிரசுரிக்கலை, ஆனால் நம்ம அந்த செய்தியை சொல்லி ஆகணும். இனிமேல் திருமணம் நடத்துபவர்கள் பந்தியில் விருந்தில் பின்னாடி யாரும் காத்திருக்கக்கூடாது.
வேக்கண்டாக இருந்தால் போய் உட்கார வைக்கணும், சாப்பிட வைக்கணும். நாற்காலிக்கு பின்னால் யாரும் பின்னால் வெயிட் பண்ணக்கூடாது. அப்படி வெயிட் பண்ண வச்சா மணமகன் வீட்டுக்கும் தண்டனை, மணமகள் வீட்டுக்கும் தண்டனை என்று சென்னையிலே உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதை என் சார்பிலும் உங்கள் சார்பிலும் நமது King twenty four into channel சார்பிலும் வரவேற்கிறோம். இந்த உத்தரவை பிறப்பித்த தமிழக உயர்நீதிமன்றத்தை பாராட்டி வரவேற்கிறோம். தன்னுடைய காதலனை BreakUp செய்தார் shruthihassan. Shruthihassan இந்த காதலர்களை BreakUp செய்கிறதுல kamalhaasanஐ மிஞ்சி விட்டார். kamalhaasan தான் ஒவ்வொரு மனைவியும் விவாகரத்து செய்தார். அவருக்கு காதல் மன்னன் என்ற பெயரும் உண்டு, அதிகமான மனைவிகளை விவாகரத்து செய்தவர் என்ற பெயரும் உண்டு. அப்பாவுக்கு மக தப்பாகாமல் இருந்திருக்கா. இப்போ லேட்டஸ்ட்டாக அவருடைய காதலன் பேர் சாந்தனு, டூ டுல் கலைஞர். டூ டுல்ங்கிறது ஒரு வாத்தியம், அந்த வாத்தியத்தினுடைய கலைஞர் சாந்தனு. சாந்தனு ஹசாரிகா. சாந்தனு ஹசாரிகாவுடன் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்து வந்தார் shruthihassan. திடீரென்று அவரை கசந்து விட்டதா, சலிப்பு தட்டி விட்டதா என்பது தெரியவில்லை. எப்பா உன் வேலையை பார்த்துட்டு நீ போ என்று சொல்லி லிவிங் டுகெதர் வாழ்க்கைக்கு BreakUp செய்து விட்டார். நான் இப்போது சாந்தனு ஹசாரிகாவுடன் இல்லை, BreakUp என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார் shruthihassan. மாதம்பட்டி படத்திலிருந்து கல்தா சமையற்கலை நிபுணர். பல நட்சத்திர நடிகருடைய திருமண விழாக்களுக்கு விசேஷ விருந்து ஏற்பாடு செய்பவர் மாதம்பட்டி. இவர் ஏற்கனவே ஒரு படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அந்த படம் சுமாராக போனது. பார்ப்பதற்கு ஆள் வாட்ட சட்டமாக இருப்பார், அழப்பா அழகாக இருப்பார். இயக்குனர் கே எஸ் அதியமான். இவர் தூண்டில், தொட்டாசினிங்கி உள்பட நான்கு படங்களை எழுதி இயக்கியவர். இவர் நடிகை ரேவதியிடம் போய் ஒரு கதையை சொன்னார். கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள கதை. ரேவதி அந்த கதையை கேட்டதும் நான் இந்த படத்தில் நடிக்கிறேன் என்று கே எஸ் அதியமானுக்கு கால்ஷீட் கொடுத்து விட்டார். இந்த படத்தின் தயாரிப்பாளர் யார், இந்த படத்தின் கதாநாயகன் என்று கே எஸ் அதியமானை கேட்டிருக்கிறார். நம்ம சொல் பேச்சை கேட்குற, நம்ம பட்ஜெட்டுக்குள் ஒத்துக்கொள்கிற கதாநாயகனை பார்த்து போடுவோம் அப்படின்னு சொல்லி மாதம்பட்டி சிபாரிசு செய்திருக்கிறார். மாதம்பட்டி சரி, நமக்கு ஒரு பெரிய சான்ஸ் வந்திருக்கு, ரேவதியோட இணையாக நடிப்பதற்குன்னு ஒத்துக்கிட வேண்டியதானே. இதான் ஏழரை சனி ஆரம்பிக்குன்னு அர்த்தம். அதியமான்ட்ட நைஸாக சொல்லியிருக்காரு, இந்த தயாரிப்பாளர் எனக்கு வேண்டாம், வேற ஒரு தயாரிப்பாளர் பிடிங்கன்னு கேட்டிருக்காரு. சும்மா இல்லாமல் இயக்குனர் கே எஸ் அதியமான் நேராக அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய், சார் மாதம்பட்டி வேற ஒரு தயாரிப்பாளர் பிடிப்போன்னு சொல்கிறார் சார், அவரே தயாரிப்பாளர் வைத்திருக்கிறாராம் என்று சொன்னதும் பூமிக்கும் வானத்துக்கும் எகிரிட்டார் தயாரிப்பாளர். ஓஹோ அப்படியா சொன்னால் தூக்கியா மாதம்பட்டி, நம்ம படத்தில் வேற ஒரு கதாநாயகனை போடு, மாதம்பட்டி வேண்டாம் என்று சொல்லி இப்போது கே எஸ் அதியமான் இன்னொரு புதிய கதாநாயகனை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார். இதான் ஏழரை சனிங்கிறது. வந்த வாய்ப்பை பறிகொடுத்து விட்டு இப்போ பரிதாபமான நிலையில் இருக்கிறார் மாதம்பட்டி. நேயர்களே, பரபரப்பான சினிமா துணுக்குகளுக்கு கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.